ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருவினையின் மதிமயங்கி திரியாதே. ஏ இருவினையின் மதிமயங்கி திரியாதே. எழு நரகில் உழலும் நெஞ்சு கலையாதே. இருவினையின் மதிமயங்கி திரியாதே. எழு நரகில் உழலும் நெஞ்சுற்று அலையாதே. பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாலே. ஏ ஏ பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே. பரமகுரு அருள் நினைந்து உணர்வாலே. பரவுதறி தனையை என்று கருள்வாயே. பரவுதறி தனையை என்றற்கு அருள்வாயே. தேரி தமிழை உதவு சங்க புலவோனே. தேரி தமிழை உதவு சங்க புலவோனே. சிவனருளும் முருக செம்போர் கழலோனே. தேரி தமிழை உதவு சங்க புலவோனே. சிவனருளும் முருக செம்போர் கழலோனே. கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே. கருணை புரி புரியும் அன்பர்க்கு எளியோனே. கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே. கனக சபை மருவு கந்த பெருமாளே. கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே. கனக சபை மருவு கந்த பெருமாளே. கனக சபை மருவு கந்த பெருமாளே. பரிவுதரிசனையை எந்தற்கு அருள்வாயே.
இருவினையின் மதிமயங்கித் திரியாதே. சிதம்பரத் திருப்புகழ். சிதம்பரம் நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவம் அமைந்த திருத்தலம். புலியூர், தில்லை, கனகசபை என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. பஞ்சபூதங்களில் ஆகாயத்தலம், விராட புருஷனின் இதயத்தலம். தேவார மூவர், மாணிக்கவாசகர் மற்றும் பல அருளாளர்களும் பரவிய இத்தலத்தில் அருணகிரிநாத பெருமான் அறுபத்தி ஏழு திருப்புகழ் பாடல்களால் போற்றுகிறார். நடராஜ பெருமானின் நடனத்தலம் ஆதலால் இத்தலத்து திருப்புகழ் பாடல்கள் பல வகையான அற்புத சந்த பேத ஒலிகளுடன் ஒலிக்கின்றன. இருவினையின் மதிமயங்கி திரியாதே. இருவினையினால் என்னுடைய அறிவு மயக்கம் அடைந்து நான் தெரியாமல் எழு நரகில் உழலு நெஞ்சுற்றலையாதே. ஏழு நரகங்களிலும் கலக்கமுறுவதற்கு உரிய நெஞ்சத்தை படைத்து நான் அலையாமல் பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே. சிறந்த குருமூர்த்தியின் திருவருளை நினைவிலே வைத்து ஞானத் தெளிவால் பரவு தரிசனையை என்றற்கருள்வாயே. போற்றுதற்குரிய உனது தரிசனக் காட்சியை என்றைக்கு எனக்கு அருள் புரிவாய்? தெரிதமிழை உதவு சங்கப் புலவோனே. யாவரும் தெரிந்து மகிழத்தக்க தமிழை ஆய்ந்து உதவின சங்கப் புலவனாய் விளங்கினவனே. சிவன் அருளும் முருகா செம்பொற் கழலோனே. சிவபெருமான் பெற்றருளிய முருகனே, செவ்விய பொன்னாலாய கழலை அணிந்தவனே, கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே, அருள் நெறியை அனுஷ்டிக்கும் அன்பர்களுக்கு எளியவனே, கனகசபை மருவு கந்தப் பெருமாளே. கனகசபையிலே வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே, போற்றுதற்குரிய உனது தரிசனக் காட்சியை என்றைக்கு எனக்கு அருள் புரிவாய்? கனகசபை என்பது பொன்னம்பலம், சிதம்பரம். இது பஞ்சசபைகளுள் ஒன்று. மற்ற நான்கு ரத்னசபை திருவாலங்காடு, ரஜத சபை வெள்ளியம்பலம் மதுரை, தாமிரசபை திருநெல்வேலி, சித்திரசபை திருக்குற்றாலம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.